திரை உலகத்தினருக்கும் கலைப்பணியாற்றும் நண்பர்களுக்கும் அவர்களது குடும்பங்கள் குறைவின்றி வாழ்வதற்கு தொன்னூறு ஏக்கர் அரசு நிலத்தை முறைப்படி வழங்கியதற்காக நடைபெற்ற நன்றிப்பெருக்கு விழாவே திரையுலகினர் நடத்திய பாராட்டு விழா என்று குறிப்பிட்டுள்ளார். அதில் அகில இந்திய புகழ்வாய்ந்த கலைஞர் பெருந்தகை அமிதாப் பச்சன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலைஞானி கமல்ஹாசன் ஆகியோர் அள்ளித்தளித்த அன்பு மலர்களுக்கிடையே அஜித் என்ற தும்பை மலரும் தம்மேல் விழுந்தது என்று குறிப்பிட்டுள்ளார். அது மாசற்ற மலர் எனினும் அந்த மன்றத்தில் எனக்கு நடத்திய விழாவிற்கு எதிராக விழுந்த மலரோ என்ற ஐயப்பாட்டை எழுப்பி சில பத்திரிகைகள் அதனை பூதாகாரமாக்கிட முனைந்தனர் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் அதனை மேடையேற விடாமல் ஒத்திகையிலேயே ஒரு வழி செய்து முற்றுப்புள்ளி வைத்திடும் முயற்சியாக அஜித் தம்மை சந்தித்து விளக்கமளித்ததையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கு முன்பு நடைபெற்ற சில நிகழ்வுகளின் போதும் கலை உலகில் ஏற்பட்ட கசப்பு பற்றி தான் குறிப்பிட்டதாக அஜித் விளக்கம் அளித்ததையும் குறிப்பிட்டுள்ளார். திரையுலக தொழிலாளர்களும் கலைஞர்களும் அதற்கு ஒத்துழைப்பு அளித்ததால் பெரிதாக வெடிக்கப் போகிறது என்று எதிர்பார்த்த வானம் புஸ்வானமாகிவிட்ட கதையானது என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கலையுலகத்தில் கலகம் விளையும் இந்த விழாவை ஒரு காரணம் ஆக்கலாம் என்று கருதியோர் கண்ட கனவு கலைந்ததே என்று கைபிசைந்து நிற்கின்றனர் என்றும் முதலமைச்சர் கலைஞர் தெரிவித்துள்ளார்.